அது அவங்கவுங்களுடைய ஸ்ட்ரென்த்தை பொறுத்து இருக்குது. தண்ணி தாம்மா இது ரெண்டு. இது வந்து ஆக்சுவலாக இப்போ 2 லிட்ரு ஒன்றுனே கணக்கு வச்சிங்க, அப்புறமேல பெருக்கிச்சிங்க. ஓகேவா? எடுத்து வச்சுட்டேன். மக்கு நிறையா இல்லாதனால எடுத்து வச்சுருக்கேன். நம்ம காம்பவுண்டை பண்ணி வச்சுக்கிட்டேன், கொஞ்சம் கூடுதலாக ஆகும், புரியுங்களா? அதனால் வந்து கொஞ்சம் ஸ்டிக்கு அதெல்லாம் வாங்கி வச்சுக்கணும், இல்லைன்னா வேறு மாதிரி வச்சுக்கணும். உங்களுக்கு பண்ணிடக்கூடாதுன்னு எல்லா மெட்டீரியல்ஸுமே நான் கலக்கிறதுக்காக பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 20 ml இல்லைன்னா ஒரு 25 ml ஊற்றலாம். நான் சொல்கிறீங்களா? ஊற்றிட்டு இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்டிக்கில் இந்த மாதிரி கலந்து, ஏன்னா இதில் கொஞ்சம் சாஃப்ட் சோப்பு இருந்துச்சு இல்லை, இதை ஆட் பண்ணுறதுக்காக நான் இதில் ஊற்றுறேன். கம்பெனிலலாம் நாங்கள் அப்படி பார்க்க மாட்டோம். ஊற்றி விட்டு கழுவி வைக்கிறான்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். அந்த சோப்பு போச்சா எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு பைசாவை சேர்த்தா தான் 1 ரூபா. 1 ரூபா போல ஒன்றும் ப்ராப்ளம் வராது. இப்போ நான் எதுவுமே பர்ஃப்யூம்ஸ் எதுவுமே போடலை. நான் சொல்ல தெரியுங்களா இல்லையா? வெறும் எம்டி காம்பவுண்டு மட்டும்தான் ரெடி. இது அட்டியில் ஓலிக்கு வந்து 60 ml எடுத்து வச்சுருக்கேன். கூட வச்சிடக்கூடாது. சப்போஸ் நம்ம பார்த்துட்டு நம்ம 80 எடுத்தோமா 100 எடுத்தோமாங்கிறது அளவு இல்லாமல் பார்க்கறதுன்னு எடுத்து வச்சுருக்கேன். பத்துலன்னா மறுபடியும் இன்னும் கொஞ்சம் அளந்து ஊற்றிக்கலாங்கிறது தான். கண்ணில் கிண்ணில் தெரிச்சிருக்கோம். கொஞ்சம் ஊற்றுன தெரியுதா? இதை வீடியோ எடுத்துங்க, எப்படி ஊற்றுறங்கிறத ஊற்றிங்க. இது என்ன சேஞ்ச் ஆகுது இப்படி வந்து எடுத்துங்கம்மா. முன்னாடி வந்து டபக்குன்னு ஊற்றிடக்கூடாது. சுத்தம் சுற்றணும். அதே மாதிரி நடுவுலையும் கொஞ்சம் சுற்றணும். இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றலாம்.
தான் பிடிச்சிருக்கு. ஓகேவா இல்லையா? கோழிக்கு வந்து கம்மியாக பிடிக்கும். குவாலிட்டி சரியில்லைனாக்கா 50 இல்லை 60 70 80ன்னு போயிட்டே இருக்கும். இதுதான் வந்து பினாயில் காம்பவுண்டு. நான் சொல்றீங்களா இல்லையா? இதை வந்து எவ்வளோ நாள் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா இல்லையா? இதில் ரெண்டு வெரைட்டிஸ் வந்து காமிக்க போகிறேன். இப்போ நான் வந்து 1 லிட்டர்ஸுக்கு எவ்வளோ சொன்னேன்? 24 லிட்டர்ஸ் தண்ணி ஊற்றலாம்னு சொன்னேன். 20 லிட்டர்ஸ்லேருந்து 24. ரோட்டில் விற்கிறவங்க 40 லிட்டர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இதில் 1/2 லிட்டர்ஸ் எடுத்துருக்கேன். இங்கே எவ்வளோ எடுத்து வச்சுருக்கோம்? 12 லிட்டர்ஸு.
12.
இப்படியே இதில் ஊற்றிடக்கூடாது. இதுக்கு பர்ஃப்யூம்ஸ் போடணுமா இல்லையா? சொல்றீங்களா இல்லையா? அதை இதை கலந்த பிறகு பர்ஃப்யூம் போடக்கூடாது. நான் சொல்றீங்களா இல்லையா? சொல்லுன்னா பார்த்துங்க, பினாயில் வாசனை வரும். இந்த தண்ணியை கணக்கு வச்சுக்காதீங்க. தண்ணி வந்து கூட்டி குறைக்கிறாப்புல இருக்கும், ரேட்டுக்கு தகுந்தாப்புல விற்கிற மாதிரி இருக்கும். சரி, நீங்கள் வந்து நல்ல குவாலிட்டியாக விற்கணும்னா 40 ரூபான்னு விற்பீங்க. அந்த பர்ஃப்யூம் வந்து இதோட
White phenyl, white phenyl ready.
தெரியுதா இல்லையா? ஒயிட் பினாயில்
சரி. அதுக்கப்புறம் கலர் பெனாயில் வந்து கொஞ்சம்
தெரியுதா? இதை அப்படியே ஊற்றிக்கிட்டு பெரிய ஸ்டிக்கை வச்சுக்கிட்டு
கலக்கிட்டே ஊற்றணும்.
நான் ஊற்றிருக்கு கொஞ்சம்தான். தெரியுதா இல்லையா? ஆக்சுவலாக 12 லிட்டர்ஸ் இது வந்து 1/2 லிட்டர் ஊற்றுறேங்க. இந்த மாதிரி ஊற்றிட்டு தான் வந்துட்டு போயிடுவான். 30 ரூபா 35 ரூபான்னு சொல்லிட்டு.
இதெல்லாம் கலர் அவ்வளோதான் ஊற்றுவாங்க, ஃபுல்லாக ஊற்ற மாட்டாங்க.
எப்படி இருக்குங்க பார்த்துங்க.
ஓகேவா? போய் ஒரு ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வருவோம். தெரியுதா திக்கு? இது நான்
அதுதான் கீழே அந்த ஏதாவது ஃபேன் வச்சுட்டு
நீங்கள் அதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா
இல்லை, அதை ஊற்றி கொடுப்பாங்க.
நம்ம ஊற்றுவோம். முத வந்து நுர அடங்குற வரைக்கும் பாட்டிலில் ஊற்றுவோம். ஆ, புரியுதா மேடம்?
இவங்களுக்கு ஊற்றிடலாம். இவங்களுக்கு
தூக்கிட்டு வரக்கூடாது.